அப்படின்ற ஒரு காம்பினேஷன். அதுக்கும் மேல என்ன சொல்றது, இது எதுல அப்படின்னா லவ்ல, ரொமான்ஸ்ல, ஒரு இன்டிமசியில், செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்ல அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதிலெல்லாம் கொஞ்சம் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க, ஓகேங்களா? பியாண்ட் that மற்ற பிளானட்ரி பொசிஷன் எப்படி இருக்கு அப்படின்னா 10ல ராகு இருக்காரு, தொழில் ஸ்தானத்துல ராகு. ரிஷபராசி அன்பர்கள் நீங்க என்ன தொழில் செய்றீங்க அப்படின்னாலும் அதுல ஒரு பிரம்மாண்டம் அப்படின்றது சாலிடா வந்துடும். 11ல சனி, சனி வந்து பாருங்க நவம்பர் மாதம் 27 வரைக்கும் வக்ரகதி அடைஞ்சிருப்பாரு. பியாண்ட் that சனி லாபத்தை கொடுக்கக்கூடிய பொசிஷன்ல இருக்காரு. எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சக்சஸ் ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் 3ஆம் பாவத்துல குரு, இது வந்து டிசம்பர் 5 வரைக்கும் 3ல வந்து குரு வந்து வக்ரகதி அடைஞ்சிருப்பாரு. இளைய சகோதர தைரியஸ்தானத்துல குரு வக்ரகதி அடைஞ்சிருக்காரேம்மா, அது என்ன இருக்கு? குரு நம்மளுக்கு வந்து ஆப்போசிட்டான ஒரு பர்சனாலிட்டி தான். அதாவது சுக்கிரனோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டி நம்ம, குரு நம்மளுக்கு ஆப்போசிட் டீம். ஸோ அவர் அப்ப மறைவு ஸ்தானத்துக்கு போயிட்டாருன்னா பிரச்சனை இல்லை. அவரோட பார்வை எப்பயுமே வந்து பதப்படுத்தும் மனுஷங்களை, அது வந்து பாத்தீங்கன்னா மேன்மைப்படுத்தும் அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ அதுவும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் 2ஆம் பாவம் தானே குடும்ப வாக்குஸ்தானத்துல வந்து குரு மிதுனத்திலே வருவாரு, வக்ரகதி அடைவாரு. அப்ப இந்த காலகட்டத்துல இந்த பொசிஷன்ஸ் டிசம்பர் 5க்கு மேல இந்த காம்பினேஷன் முடியிற வரைக்குமே குரு வந்து பாத்தீங்கன்னா 2ஆம் பாவத்துல வக்ரகதி அடைஞ்சிருப்பார். அது என்ன? தன குடும்ப வாக்குஸ்தானம். காசு, பணம், வசதி, அந்தஸ்து, மரியாதை, கௌரவம், குடும்பத்துல சந்தோஷம், நிம்மதி, குதூகலம் அத்தனையும் இருக்கும். ஆனா வக்ரகதி அடைஞ்சிருக்காரு, என்ன ஆகும்? நம்மளோட ஹிடன் சீக்ரெட்ஸ் ஏதாவது வெளியே தெரிய வரும். அதனால குடும்பத்துல சில சில காம்ப்ளிகேஷன்ஸ் வரலாம். புரியுதுங்களா? சந்தோஷமான நிகழ்ச்சி ஒண்ணு நடக்கும், அதுக்கு முன்னாடி சின்ன சின்ன குழப்பங்கள். உதாரணத்துக்கு நம்ம சொல்லணும் அப்படின்னா ஒரு பொண்ணுக்கு சீமந்தம் பண்றோம் அப்படின்னு கூட வச்சுக்கோங்களேன். 5 3 அடுக்க எல்லாம் செய்வோம். அந்த சீமந்தம் அந்த ஃபங்க்ஷன்ல வந்து உட்காந்து அந்த ஃபங்க்ஷன் சூப்பரா முடியறதுக்கு முன்னாடி வீட்டுல எத்தனை குழப்பங்கள் இருக்கும், வீட்டுல எத்தனை இது செய்யல அது செய்யல, இவங்க வரல அவங்க வரல, எத்தனை டென்ஷன் இருக்கும். ஆனா முடிவு சுகமா தான் இருக்கும், சுபமா தான் இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அப்போ ஆன் the whole ரிஷபராசி அன்பர்கள் எது எதுல கவனம்? காமத்துல கவனம், காதல்ல கவனம். ஸோ இதெல்லாம் கவனமா இருக்கீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஆனா என்ன கேட்டா நான் ஒரே ஒரு அட்வைஸ் தான் சொல்லுவேன். என்ன அப்படின்னா, இன்னும் 2 வருஷம் ரிஷபத்துக்கான வருஷம். எவ்வளோக்கு எவ்வளோ உழைக்கிறீங்களோ உழைங்க, ஓடுங்க, பேக்கப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் 7 நாட்டு சனி ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் ஒரே முட்டை நம்ம வந்து ஜீரோ ஆயிட மாட்டோம். பியாண்ட் that இந்த மாதிரி தேவையில்லாத நம்ம ஏமாறுவோம்னு தெரிஞ்சும் ஏமாறாதீங்க. காதல், உண்மையான லவ் இதெல்லாம் ஏற கட்டிட்டு சாதிக்க பாருங்க. இப்படி நீங்க கரெக்டா இருக்கீங்க, நான் சொன்ன சின்ன சின்ன விஷயத்துல கவனமா இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும்.